ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். எனக்கு வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம்.
Praise the Lord. கர்த்தருடைய மகா பரிசுத்த நாம மகிமையடையதாக. இந்த ஜெயத்தின் நேர நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற். சற்று நேர சிந்தனைக்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம். எபிரேயர் பதினொன்று முப்பத்தி ஒன்று. விசுவாசத்தினாலே ராகாப் என்னும் வேசி வேவுக்காரரை சமாதானத்தோடு ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படியாதவர்களோடு சேதமாகாதிருந்தாள். ஜெபிப்போம். அன்பின் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அருமை பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல வேளைக்காக சோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். இந்த வார்த்தையின் மூலமாக எங்களோடு பேச வேணுமா ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு இருதயத்தையும் தேவையான வார்த்தையை நீங்கள் தாமே தர வேணுமா ஜெபிக்கிறோம். நாங்கள் இந்த வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடக்க எங்களுக்கு கிருபை தர வேணுமா ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி உம்முடைய சமூகத்தில் தருகிறோம். சகல துதிகன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்களை அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். விசுவாசத்தினாலே ராகாப் என்னும் வேசி வேவுக்காரரை சமாதானத்தோடு ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படியாதவர்களோடு சேதமாகாதிருந்தாள். ரொம்ப ஆச்சரியமான ஒரு காரியம். ஒரு வேசி அந்த வேவுக்காரரை ஏற்றுக்கொண்டதன் நிமித்தமாக, சமாதானத்தோடு ஏற்றுக்கொண்டதன் நிமித்தமாக கீழ்ப்படியாதவர்களோட சேதமாகாதிருந்தாள். ஆமென். ஒரு விசுவாசம், விசுவாசத்தினாலே அந்த சகோதரி அந்த வேவுக்காரரை ஆமாம் ஏற்றுக்கொண்டதினாலே அவங்களுக்கு சேதம் ஒன்றும் ஏற்படலை. இன்றைக்கும் நம்ம இயேசுவை ஏற்றுக்கொள்ளும்போது, இயேசுடைய பிள்ளைகளாக மாறும்போது, ஆமாம் நம்மை ஆமாம் தேவன் நம்மை காப்பாற்றுகிறவராக இருக்கு, நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருப்பார். பெரிய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொண்டாங்க. அந்த ராகாப் என்னும் வேசி எரிகோல இருந்தாங்க. எரிகோல இருக்கும்போது யோசுவா வேவுக்காரரை அனுப்பி அந்த தேசம் எப்படி எப்படி அந்த தேசத்தை நம்ம சுதந்திரித்துக் கொள்வது என்பதை குறித்து வேவுக்காரரை அனுப்பி அவன் வேவு பார்த்தபோது அந்த சகோதரிக்கு வீட்டில் தான் நேரே போகிறாங்க. அது யோசுவா ரெண்டாம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. யோசுவா ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். நூனின் குமாரனாகிய யோசுவா சித்தீமிலிருந்து வேவுக்காரராகிய ரெண்டு மனுஷரை ரகசியமாய் வேவு பார்க்கும்படி நீங்கள் போய் தேசத்தையும் எரிகோவையும் பார்த்து வாருங்கள் என்றார். அவர்கள் போய் ராகாப் என்னும் பெயர் கொண்ட வேசியின் வீட்டுக்குள் பிரவேசித்து அங்கே தங்கினார்கள். அங்கே போனாங்க. நேரே வந்து ஆமாம் ஒரு ராகாப் என்னும் வேசியுடைய வீட்டில் போனாங்க. இந்த அலங்கத்துக்கு மேலே தான் அவங்க வீடு இருக்குது. ஆமாம், தேவனுடைய வழி நடத்துதல். தேவன் ஆமென் ஒரு நம்முடைய இருதயத்தை பார்த்து செயல்படுகிற தேவன். நம்முடைய இருதயம் எப்படி இருக்கிறதோ அப்படிதான் தேவன் செயல்பட முடியும். அந்த ராகாப்பினுடைய வேசியின் வேசி தான் அவங்களுடைய தொழில்.
ஆனால் வந்து ஐ மீன் தேவனை அவங்க முழுமையுமாக ஏற்றுக்கொண்ட பிறகு அவங்க வாழ்க்கையை மாறி போச்சு. ரொம்ப ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையாக மாறி போச்சு. ஒரு மனிதன் பாவத்திலிருந்து அவன் விலகி இயேசுவை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவனுக்கு கிடைக்கிற ஐ மீன் சந்தோஷத்துக்கு சமாதானத்துக்கு அளவே இல்லை. எனவே அந்த யோசுவா அவன் தேசத்தை வேவு பார்க்கும்படியாக வேவுக்காரரை அனுப்பின போது அவங்க நேரே போய் அந்த வேசியுடைய வீட்டில் போகிறார். தேவனுடைய வழி நடத்துதல். அப்படி வேற நிறைய வீடு இருக்கு அங்கே எரிகோவில் நிறைய வீடு இருக்குது. இந்த வேசியுடைய வீட்டில் போய் தான் தங்கினாங்க. அப்போ வந்து தேவனுடைய வழி நடத்தல் இருக்கிறது. அங்கே போய் தங்கின உடனே அவங்க ஏற்றுக்கொண்டாங்க, சமாதானத்தோடு ஏற்றுக்கொண்டார்கள் என்று நம்ம அங்கே படித்தோம். அவங்க சமாதானத்தோடு ஏற்று கொண்டாங்க. இந்த விஷயம் ராஜாவுக்கு தெரிய வருது. வேவுக்காரர்கள் இஸ்ரவேல் எபிரேயர்லேருந்து ஐ மீன் இஸ்ரவேல்லேருந்து வேவுக்காரர்கள் வந்திருக்கிறாங்க அப்படின்னு உள்ள விஷயம் ராஜாவுக்கு தெரிஞ்சு போச்சு. ராஜாவும் அங்கே ஆட்களை வச்சிருப்பாங்களா, யார் வராங்க போகிறாங்கன்னு சொல்லி பார்க்குறதுக்கு. அப்படி வந்து வந்து இந்த வீட்டுக்கு வந்ததும் அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இந்த ராகா பெண்ணுடைய வீஸ் வேசியுடைய வீட்டில் இவங்க வந்திருக்காங்க அப்படின்னு உள்ளதையும் தெரிஞ்சு போனோடனே இப்படி ஆட்கள் வந்திருக்காங்க, அதை என்னன்னு போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லி ராஜா தன்னுடைய ஆட்களை அனுப்பினாங்க. அப்போ வந்து இந்த ஸ்திரீ, அந்த யோசுவா ரெண்டு நாலில் சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த ஸ்திரீ அவ் ரெண்டு மனுஷரையும் கொண்டு போய் அவர்களை ஒளித்து வைத்து மேய்தான். என்னிடத்தில் மனுஷர் வந்தார்கள், ஆனாலும் அவர் அவர்கள் எவ்விடத்தாரோ எனக்கு தெரியாது. ரொம்ப ரிஸ்கான ஒரு வேலையை செஞ்சாங்க. அதாவது ரொம்ப அவங்களுக்கு ஆபத்து வருகிற வேலை, அவங்களுக்கே ஆபத்து வரும், உயிருக்கே ஆபத்து வருகிற வேலை. அந்த ஸ்திரீ அந்த ரெண்டு மனுஷரையும் கொண்டு போய் ஒளிச்சு வச்சுக்கிறாங்க. ஒளிச்சு வச்சுக்கிட்டு அவங்கள தேடி வந்தவங்கள்ட்ட சொல்கிறாங்க, வந்தாங்க, அவன் எங்கே உள்ளவங்கன்னு தெரியாது, அவங்க வந்து வந்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னோடனே, ஐ மீன் தே நீங்கள் போய் தேடுங்க, ஐ மீன் இந்த நேரத்தில் அவங்க போனால் எங்கே போனாங்கன்னு தெரியாது, நீங்கள் சீக்கிரமாக போய் தேடுங்கன்னு சொன்னோன்னே தேடுறவங்க அங்கே தேட போயிட்டாங்க. இப்படி அந்த அந்த வேவுக்காரரை அவங்க பாதுகாக்கிறாங்க. இது வந்து இஸ்ரவேலுடைய தூதுவர்கள் அங்கே போய் வந்து அங்கே சூழ்நிலையை பார்த்துட்டு வர போனவங்க அவங்க நேரம் இங்கே வந்து ராகபேசியுடைய வீட்டில் வராங்க. வந்தோடனே அவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்தாங்க. அதாவது அவங்க உயிருக்கு இந்த ராஜா தெரிஞ்சாச்சுன்னா இந்த வீட்டில் தான் இருந்தாங்க அப்படின்னு தெரிஞ்சாச்சுன்னா அந்த அம்மாவுக்கு வந்து அவங்களோட உயிருக்கே ஆபத்து. அதை கூட அவங்க ஏற்றுக்கொண்டாங்க. தேவனுடைய வேலை செய்கிற நாம், ஐ மீன் தேவனுடைய ஊழியக்காரரை ஏற்றுக்கொள்ளும் போது, ஐ மீன் அந்த தேவனுடைய ஊழியத்து நிமித்தமாக வருகிறவர்களை நம்ம ஏற்றுக்கொள்ளும் போது வருகிற ஆசீர்வாதம் அதுதான். ஐ மீன் இஸ்ரவேலுக்காக அந்த ஐ மீன் ரெண்டு தூ தூதர்களும் வந்தாங்க. வந்தவங்க வந்து ஐ மீன் வந்தவங்கள நல்லா பாதுகாத்தாங்க. ஒளிச்சு வச்சுக்கிட்டு இவங்க இங்கே இல்லை, அவங்க வந்ததெல்லாம் உண்மைதான், வந்தாங்க போனாங்க, நாம எங்கே போனாங்கன்னு தெரியாது, அவங்க எங்கேருந்து வந்தாங்கன்னு தெரியாது அப்படின்னு சொல்லி அவங்க அனுப்பிவிட்டாங்க. அப்போ வந்து இவங்களை வீட்டில் மேல் வீடு ஒன்று இருக்குது, அவங்க வீடுக்கு அலங்கத்தில் தான் வீடு இருக்குது, அவங்க வீட்டுக்கு மேலே ஒரு வீடு இருக்குது. மேல் வீட்டில் போய் அவங்கள வந்து சணல் தட்டைகளை மறை இல்லை பரப்ப வீட்டின் மேல் பரப்பப்பட்ட சணல் தட்டையில் மறைச்சி வச்சாங்க. மறைச்சி வச்சுக்கிட்டு அவங்க போகிறவங்க போயிட்டாங்க, தேடி போனாங்கல்ல. அதுக்கு வந்து அதுக்கப்புறம் தான் அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டு, அதை தான் பார்க்கணும். யோசுவா ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், கர்த்தர் உங்களுக்கு தேசத்தை ஒப்பு கொடுத்தார் என்றும் உங்களை பற்றி எங்களுக்கு திகில் பிடித்திருக்கிறது என்றும் உங்களை குறித்து தேசத்து குடிகள் எல்லாரும் சோர்ந்து போனார்கள் என்றும் அறிவேன். இப்போ வந்து என்ன நிலைமை, அவங்க எவ்வளவு ரொம்ப புத்திசாலித்தனமாக நடந்துக்கிட்டாங்க. அந்த இவங்கள்ட்ட அவங்க ரொம்ப புத்திசாலித்தனமாக நடந்துக்கிட்டாங்க. கர்த்தர் உங்களுக்கு அந்த மனுஷர்கிட்ட சொல்கிறாங்க, ரெண்டு வேவுக்காரர் போனாங்கல்ல இஸ்ரவேலேருந்து, அவங்கள பார்த்து அவங்களுடைய ஐ மீன் இது ஸ்டேட்மெண்ட் அவங்க என்ன சொல்கிறாங்க, விசுவாச அறிக்கை தான் இது. கர்த்தர் உங்களுக்கு தேசத்தை ஒப்பு கொடுத்தார் என்றும் உங்களை பற்றி எங்களுக்கு திகில் பிடித்திருக்கிறது என்றும் உங்களை குறித்து தேசத்து குடிகள் எல்லாரும் சோர்ந்து போனார்கள் என்றும் அறிவேன். இப்போ நிலைமையை புரிந்து கொண்டு அவங்க பேசுகிறாங்க. என்ன உண்மையான யதார்த்தமான நிலைமை, அந்த நிலைமையை புரிந்து கொண்டு பேசுகிறாங்க. கர்த்தர் உங்களுக்கு தேசத்தை ஒப்பு கொடுத்தாச்சு. தேசத்தை இதுவரைக்கும் யோசுவாவும் இஸ்ரவேலர்களும் பிடிக்கல, அதுக்கு முன்னாடியே தேசத்தை உங்களுக்கு ஒப்பு கொடுத்துட்டாரு. அதை வந்து அவங்க அறிஞ்சிருக்காங்க, அவங்க தெரிஞ்சிருக்காங்க, யதார்த்தத்தை அவங்க ஏற்றுக்கொள்கிறாங்க. உங்களை பற்றி எங்களுக்கு திகில் பிடித்திருக்கு, உங்களை பார்த்தாலே எங்களுக்கு பயமா இருக்கு, எல்லா தேசத்தில் உள்ள எல்லாருடைய எல்லாரும் சோர்ந்து போய் இருக்கிறாங்க, இஸ்ரவேலர்கள் வந்து நம்மளை ஆமீன் பிடிச்சிருவாங்க, இஸ்ரவேல் தேசத்தார் நம்மளை வந்து பிடிச்சிருவாங்க, அதனால வந்து இந்த தேசம் அவங்களுக்கு தான் போகும், அதையெல்லாம் எல்லாரும் தெரிஞ்சதுனால அவங்க சோர்ந்து போயிருக்கிறாங்க என்று அறிவேன். இப்போ வந்து அந்த அவங்களுடைய இது வந்து முதல்லையே தேசத்தை தேவன் உங்களுக்கு ஒப்பு கொடுத்தாச்சு. அவங்க பாஸ்டன்ஸில் பேசுகிறாங்க, முடிஞ்சு போனது மாதிரி. ஆமாம், தேசத்தை ஒப்பு கொடுத்தாச்சு, ஒப்பு கொடுத்த உண்மைதான். ஆமாம், அங்கேருந்து அவங்க கானானை நோக்கி தானே வர்றாங்க. அந்த எரிகோவை தா தாண்டி தான் கானான் இருக்குது, எரிகோவிலேருந்து தான் கானான் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ வந்து கொடுத்தாருன்னு நாங்கள் அறிஞ்சிருக்கிறோம், எல்லாரும் சோர்ந்து போயிருக்கிறாங்க. உண்மை நிலைமையை அந்த வந்த வேவுக்காரர்கள் அறிந்து கொள்கிறாங்க. கர்த்தர் உங்களுக்கு தேசத்தை ஒப்பு கொடுத்தார் என்றும் உங்களை பற்றி எங்களை திகில் பிடித்திருக்கிறது என்றும் உங்களை குறித்து தேசத்து குடிகள் எல்லாரும் சோர்ந்து போனார்கள் என்றும் அறிவேன். நீங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்ட போது கர்த்தர் உங்களுக்கு முன்பதாக சிவந்த சமுத்திரத்தின் தண்ணீரை வற்றி போக பண்ணினதையும் நீங்கள் யோர்தானுக்கு அப்புறத்தில் சங்காரம் பண்ணின எமோரியனின் ரெண்டு ராஜாக்களாகிய சீகோனுக்கும் ஓகுக்கும் செய்ததையும் கேள்விப்பட்டோம். நீங்கள் ப பலத்த அற்புதங்கள் மூலமாக தான் தேவன் உங்களை கொண்டு வந்திருக்கிறாரு. எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட போது கர்த்தர் உங்களுக்கு முன்பாக சிவந்த சமுத்திரத்தின் தண்ணீரை வற்றி போக பண்ணினதையும் நீங்கள் யோர்தானுக்கு அப்புறத்தில் சங்காரம் பண்ணின எமோரியரின் ரெண்டு ராஜாக்களாகிய சீகோனுக்கும் ஓகுக்கும் செய்ததையும் கேள்விப்பட்டோம்.
பயங்கரமான வெற்றிகளை நீங்கள் பெற்றிருக்கீங்க. ஆமென் சிவந்த சமுத்திரத்துடைய தண்ணீர் வற்றி போக பண்ணினது ஆமென் சரித்திரத்திலே நடக்காது. தேவன் ஒருவரை தவிர அந்த சிவந்த சமுத்திரத்துடைய தண்ணீரை வற்றி போக வல்லமையுள்ள ஒருவருமே இல்லை அப்படின்னு உள்ள அந்த அதிசயங்களை எல்லாம் அவங்க நினைக்கிறாங்க. ஆமென் இங்கே வந்து எகிப்திலிருந்து கானானை நோக்கி வந்த இஸ்ரவேலர்களுக்கு எத்தனையோ அற்புதங்களை தேவன் செய்தார். அந்த தேசத்திலேயே பத்து வாதைகளை அனுப்பினார். அதன் மூலமாக பெரிய அதிசயங்கள் எல்லாம் நடந்தது. அவங்க அதை ஒண்ணுமே விசுவாசிக்கல. அவங்களுக்கு வந்து ஏதோ ஆமென் தற்செயலாக நடந்த மாதிரி நினைக்கிறாங்க. இப்படிப்பட்ட பெரிய அதிசயமான செய்கைகளை கண்ட ஜனங்கள் அதை ஆமென் கொஞ்ச நாள் கழிச்சோன்னு மோசேயை குறித்து முறுமுறுக்கிறாங்க, ஆரோனை குறித்து முறுமுறுக்கிறாங்க, சபைக்கு விரோதம் எழும்புறாங்க. இப்படியெல்லாம் செய்து கொண்டிருக்கும் போது இந்த சகோதரி ஒரு அந்நிய ஸ்திரீ, கானானிய ஸ்திரீ, ஆமேன் ஒரு வேசி, இவ வந்து இவங்க வந்து ஆமேன் தேவனை அதிகமாக ஏற்றுக்கொள்றாங்க. தேவனுடைய உண்மையான நிலைமையை பார்க்க பார்க்குறாங்க. இவ்வளவு பெரிய அதிசயமான தேவன் ஆமென் இன்றைக்கு நம்ம சபைக்குள்ளே இருக்கிற நாம் நம்மை தேவன் ஆச்சரியமாக வழிநடத்துகிற விதங்களை குறித்து ஒவ்வொரு நாளும் தேவனுக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்க இருக்க வேண்டும். ஆமீன் சபைக்கு நம்ம வந்து உறுதுணையாக இருக்கணும். சபையில் வந்து நம்ம ஊழியத்தை கட்டி எழுப்ப உதவி செய்கிறவங்களா இருக்கணும். ஆனால் இந்த இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்திரத்தில் வந்து எல்லாரும் முறுமுறுத்தாங்க. ஏன்னா வனாந்திரத்தில் விழுந்து போனாங்க. இந்த ஸ்திரீ ஆமீன் இந்த ஆமீன் கானானிய ஸ்திரீ, ஒரு ஆமீன் கானானிய பெண், விபச்சாரி விபச்சாரி இருந்தாலும் தேவனுடைய வல்லமையான செயல்களை உணர்றாங்க, அறிகிறாங்க. எவ்வளோ பெரிய ஞானத்தோடு அவங்க செயல்படுகிறாங்க. இதெல்லாம் நாங்கள் கேள்விப்பட்டோம். நீங்கள் வந்து சிவந்த சுதந்திரத்தை தேவனை ஆமீன் அற்றிப்போக பண்ணதை பார்த்தோம், யோர்தானை ஆமீன் ஆமீன் நிற்க பண்ணதை பார்த்தோம், ஆமீன் அது ராஜாக்களுக்கு எல்லாம் செய்த செயல்களை எல்லாம் பார்த்தோம். எப்படி நீங்கள் எல்லா இடங்களிலும் ஜெயம் பெற்றீங்கன்னு அறிந்தோம். இதெல்லாம் நாங்கள் கேள்விப்பட்ட போது எங்களுடைய இருதயம் எல்லாம் கரைந்து போயிட்டு, உங்கள் எல்லாருடைய த எங்கள் எல்லாருடைய தைரியமும் அற்று போயிட்டு, உங்களை தேவனாகிய கர்த்தரே உயர வானத்திலும் பூமியிலும் தேவனானவர். எப்படி சொல்றாங்க பாருங்க. ஒரு அந்நிய புறஜாதியான ஸ்திரீ சொல்றாங்க, எங்களுக்கு எல்லா தைரியமும் அற்று போச்சு, உங்கள் தேவனாகிய கர்த்தரே உயர வானத்திலும் கீழே பூமியிலும் தேவனானவர். ஆமீன். இப்போ வந்து இது வந்து சரித்த பெரிய சரித்திரமா இருக்கு இந்த அம்மாவுடைய ஸ்டேட்மெண்ட்டு. ஆமீன் புறஜாதியா இருக்கிறாங்க, விக்கிரகங்களை ஆராதிக்கிறவங்க, ஆமீன் தேவனை பற்றி அறியாதவங்க, தேவனுடைய செயல்களை அவன் காணாதவங்க, ஆனால் எல்லாத்தையும் கேள்விப்பட்டு விசுவாசிக்கிறாங்க. ஆமீன் விசுவாசம் ஆமீன் கேள்வினாலே வரும். ஒவ்வொரு ஆட்களையும் சொல்றதை வச்சு அவங்க கேள்விப்படுறாங்க, கேள்விப்பட்டு விசுவாசிக்கிறாங்க.
என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க பாருங்க. உங்கள் தேவனாகிய கர்த்தரே உயர வானத்திலும் கீழே பூமியிலும் தேவனானவர். ஆமாம், இங்கே விக்கிரகங்கள்னா ஒன்றும் செயல்படாது, இது வந்து உண்மையான தெய்வம் கிடையாது. அதை வந்து அவங்க அறிக்கை பண்ணுறாங்க. ஐ மீன் அறிக்கை பண்ணுறாங்க, உங்கள் தேவனாகிய கர்த்தரே உயர வானத்திலும் கீழே பூமியிலும் தேவனானவர். ஐ மீன் இப்போ வந்து வந் அடுத்து வந்து அதாவது புறஜாதிகள் எப்படி தேவனை அறிய ஆவலாக இருக்கிறாங்க. சபைக்குள்ளே இருக்கிறவங்கள அவன் குளிர் இல்லாமல் அனல் இல்லாமல் இருக்கிறாங்க. ஆனால் புறஜாதிகளுக்கு அவன் தேவனை பற்றிய ஒரு வெளிச்சம் வரும்போது அவங்க எவ்வளோ வல்லமையாக செயல்படுறாங்க, எவ்வளோ ஆர்வமாக செயல்படுறாங்க, எவ்வளோ அறிக்கையிடுறாங்க, எவ்வளோ விசுவாசம் உள்ளவங்களா இருக்காங்க, எவ்வளோ கிரியை நடப்பிக்கிறாங்க. இதெல்லாம் கேள்விப்பட்டதுனால தான் அவங்க அந்த ரெண்டு ஐ மீன் அந்த தூதர்களை அல்லது ரெண்டு தூதுவர்களை ரெண்டு ஸ்பை அவங்க அவங்கள வந்து அவங்க ஏற்றுக்கொள்கிறாங்க. ஏற்றுக்கொ வேவுக்காரரை ஏற்றுக்கொள்கிறாங்க. ஏற்றுக்கொண்ட ஏ இதனால தான் அவங்க ஏற்றுக்கொள்கிறாங்க. இப்போ எங்களுக்கு ஒரு ரிக்வஸ்ட் இருக்குது, எனக்கு ஒரு ரிக்வஸ்ட் இருக்குது, உங்களுக்கு நன்மை செய்தபடினால், நான் நன்மை செய்தபடினாலே ஐ மீன் எனக்கு ஒரு வேண்டுகோள் உங்களிடத்தில் இருக்கிறது. ஆமாம், எங்களுக்கு ஒரு உதவி செய்வீங்களா? இன்றைக்கும் ஆமீன் தேவனை பற்றி அறியாத ஜனங்கள் எவ்வளவோ உபத்திரவத்தில் இருக்கிறாங்க, பெரிய தொன் ஐ மீன் கட்டுகளுக்குள்ளே இருக்கிறாங்க. அவங்க அதை விட்டு வெளியே வருவதற்கு எவ்வளோ ஆர்வம் உள்ளவங்களா இருக்கிறாங்க. தீராத வியாதி பிடிச்சவங்க, ஐ மீன் தீராத கஷ்டங்களில் இருக்கிறவங்க, எத்தனையோ தோல்விகள் மத்தியில் இருக்கிறவங்க, அவங்க அதை விட்டு வெளியே வருவதற்கு எவ்வளோ ஆர்வம் உள்ளவங்களா இருக்கிறாங்க. யாராவது ஆமாம் எங்களுக்கு உண்மையான வழியை காட்டுவாங்களா, யாராவது எங்களை விடுவிப்பாங்களா, அப்படி அவங்க கேட்கிறவங்களா இருக்கிறாங்க. அப்போ வந்து இந்த அம்மாவும் கேட்குறாங்க, ஐ மீன் அந்த நீங்கள் எனக்கு தயவு செய்யணும், எனக்கு ஒரு உதவி செய்யணும். அங்கே ஒரு வேண்டுகோள் வைக்கிறாங்க. அங்கே ஒரு ஐ மீன் ஐஸ்வர்யவான் இந்த உலகத்தில் வாழ்ந்தபோது ஐ மீன் அவன் இஷ்டம் போல் வாழ்ந்து கொண்டு பரலோகத்துக்கு அப்போ எடுத்துக்கொள்ளப்பட்ட போது லாசரு பரலோகத்துக்கு போயிருக்கும்போது பாதாளத்திலிருந்து கூப்பிட்டு ஆமாம் எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறத பார்க்குறோம். இங்கே உலகத்தில் இருக்கும்போது தான் நம்ம தேவனை ஏற்றுக்கொள்ளணும். உலகத்தில் இருக்கும்போது தேவனை மறுதலித்து நம்முடைய இஷ்டம் போல ஜீவித்து உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரித்து அதன்படி நடந்தாச்சுன்னா தேவனுடைய ராஜ்யத்தில் நம்ம பரிதவிக்கப்பட்டவர்களாக இருப்போம். இங்கே வந்து நம்ம இந்த சகோதரி இங்கே இருக்கும்போதே ஏற்றுக்கொண்டாங்க. இது பெரிய ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு வருது, அதை பயன்படுத்துகிறாங்க. நம்மளும் கிடைக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்தணும். தேவனுக்காக எதையாகும் எதையாகலும் செய்வதற்கு தேவன் நம்மை ஐ மீன் அழைக்கும் போது, தேவன் நமக்கு வாய்ப்பு தரும்போது அதை பயன்படுத்துகிறவர்களாக இருக்கணும். இப்போதும் அடுத்த அந்த இரண்டாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனம், யோசுவா ரெண்டு பன்னெண்டு, இப்போதும் நான் உங்களுக்கு தயவு செய்தபடினால் நீங்களும் என் தகப்பன் குடும்பத்தாருக்கு தயவு செய்வோம் என்று கர்த்தர் பேரில் எனக்கு ஆணையிட்டு நீங்கள் என் தகப்பனையும் என் தாயையும் என் சகோதரையும் என் சகோதரிகளையும் அவர்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் உயிரோடு வைத்து எங்கள் ஜீவனை சாவுக்கு தப்புவிக்கும்படி எனக்கு நிச்சயமான அடையாளத்தை கொடுக்க வேண்டும். இப்போதான் ஒரு வேண்டுகோளோட வர்றாங்க. இவங்களுக்கு உதவி செஞ்சாச்சு, இவங்களை மறைச்சி வச்சாச்சு, இவங்களை இவங்களை தேடி வந்தவங்கள இல்லை இங்கே இல்லைன்னு பொய் சொல்லி அனுப்பியாச்சு, இவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுத்தாச்சு. பாதுகாப்பு கொடுத்துட்டு அவங்கள்ட்ட கேட்குறாங்க, உங்களுடைய ஜீவனை நான் தப்பு வச்சிருக்கிறேன், எனக்கு ஒரு ஒரு விண்ணப்பம் இருக்கிறது, எனக்கு ஒரு உதவி செய்யணும். எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, எங்கள் சகோதரிகள், எங்கள் சகோதரர்கள், அவருடைய பிள்ளைகள், அவங்களுடைய எல்லாம் நீங்கள் காப்பாற்றணும். இன்னைக்கும் ஒரு பெரிய கூக்குரல் பாதாளத்திலிருந்து கேட்டுக்கொண்டு இருக்கிறது, இந்த உலகத்திலிருந்து கேட்டுக்கொண்டு இருக்கிறது. உலகத்து மக்கள் எல்லாம் எப்படியாவது எனக்கு பாவ விமோசனம் வேணும், உண்மையான தெய்வத்தை அறிந்து கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு பெரிய ஏக்கத்தோடு இருக்கிறாங்க. அந்த ஏக்கம்தான் அந்த சகோதரிக்குள்ளே இருந்து அந்த சகோதரி கேட்குறாங்க, என்ன என்னையும் காப்பாற்றுங்க, என்னோட குடும்பம் முழுவதையும் காப்பாற்றுங்க. நம்ம வந்து நம்முடைய குடும்பம் ரட்சிக்கப்படுவது எவ்வளோ அவசியமாக இருக்கிறது, குடும்பத்தில் உள்ள எல்லாரும் ரட்சிக்கப்படுவது அவசியமாக இருக்கிறது. எனவே நம்ம வந்து அதை அதை குறித்து ரொம்ப கரிசனை உள்ளவங்களா இருக்கணும். நம்ம மட்டும் ரட்சிக்கப்பட்டாச்சு எப்படியாவது நம்ம பரலோகத்துக்கு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. நம்முடைய குடும்பத்தையும் அதுக்குள்ளே கொண்டு வரணும். நோவா அப்படிதான் பண்ணார். நோவாவுடைய அந்த குடும்பத்தில் உள்ள எட்டு பேர் மாத்திரம்தான் அவர் வந்து அழைக்கிறாரு. அவர் வந்து அந்த பேழைக்குள்ளே வருவதற்கு எல்லாரையும் அழைச்சு கொண்டே இருக்கிறார். பேழைக்குள்ளே வாங்க வாங்க, யாருமே வரல. ஆனால் குடும்பம் ரட்சிக்கப்பட்டது, அது பெரிய விஷயம். அவன் குடும்பத்தினுடைய ரட்சிப்பு மிகவும் முக்கியமாக இருக்கிறது. இந்த சகோதரியின் குடும்பத்தையும் காப்பாற்றுங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்போ வந்து ஐ மீன் அவங்க சொன்னாங்க, அப்புறம் எவ்வளவு கரிசனை, தன்னுடைய குடும்பத்தை பற்றி எவ்வளவு கரிசனை, நான் எப்படியாவது விடுதலை அடையணும், எப்படியாவது ரட்சிக்கப்படணும், பாவத்திலிருந்து விடுதலை அடைந்து வரணும், அவன் இயேசுவை உண்மையாக ஏற்றுக்கொள்ளணும், உண்மையான தெய்வத்தை ஏற்றுக்கொள்ளணும். அவர் தான் இந்த உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் படைத்த தேவன், கர்த்தரே உயர வானத்திலும் கீழே பூமியிலும் தேவனானவர், அவரை தவிர வேற தேவன் இல்லை. எவ்வளோ பெரிய அறிக்கை. அவங்க வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டாங்க. உண்மையான தெய்வம் கர்த்தர் தான், நாங்கள் கேள்விப்பட்டதை வச்சு சொல்கிறாங்க. அப்போ எவ்வளோ ஞானத்தோடு அவங்ககிட்ட பேசுகிறாங்க. அப்போ வந்து இவங்க ரெண்டு வேவுக்காரர் சொல்கிறாங்க, உனக்கு நாங்கள் சகாயம் பண்ணோம், எங்க என்ன நீ எங்களை நீ என்ன காட்டி கொடுக்கக்கூடாது. இன்னும் கூட அவளுக்கு வாய்ப்பு இருக்குது, இந்த இவங்க ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்கிறாங்கன்னு சொல்லி இந்த ஊரில் சொன்னாலே அது வந்து ராஜாவிட்ட போயிடும். அப்போ இன்னும் வாய்ப்பு இருக்குது, அந்த அந்த அதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, இன்னும் எங்களை ஜீவனை நீ காப்பாற்றி விட்ட விட்டாச்சுன்னா, நாங்கள் சொல்கிறபடி நீ கேட்டாச்சுன்னா உனக்கு ஆமாம் அந்த உன்னுடைய உயிர், உன்னுடைய குடும்பத்தார் எல்லாரையும் நாங்கள் காப்பாற்றுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து அந்த மனுஷரை வந்து அந்த அவங்க ஒரு ஜன்னலில் கயிறு விளையாட்டு இறக்கி விட்டாங்க. ஒரு சோப்பு கயிறு சோப்பு கயிறு விளையாட்டு அந்த ஜன்னல் வழியாட்டு அந்த வீட்டிலேருந்து வெளியே இறக்கி விட்டாங்க. அப்போ அவங்க தப்பி வந்துட்டாங்க. வந்துட்டு ஐ மீன் அந்த தப்பி வந்ததுக்கப்புறம் அவங்க திரும்ப நமக்கு தெரியும் அந்த எரிகோ கோட்டை விழுது. எரிகோ கோட்டை விழுந்ததுக்கு அப்புறம் இவங்க இவ காப்பாற்றப்படுறாங்க இவங்க காப்பாற்றப்படுகிறாங்க. யோசுவா ஆறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு. யோசுவா தேசத்தை வேவு பார்த்த ரெண்டு புருஷரை நோக்கி, நீங்கள் அந்த வேசியின் வீட்டிலே போய் நீங்கள் அவளுக்கு ஆணையிட்டபடி அந்த ஸ்திரீயையும் அவளுக்கு உண்டான யாவையும் அங்கே இருந்து வெளியே கொண்டு வாருங்கள். அப்பொழுது வேவுக்காரர் அந்த வாலிபர் உள்ளே போய் ராகாபையும் அவன் தகப்பனையும் அவள் தாயையும் சகோதரனையும் அவளுக்குண்டான யாவையும் அவள் குடும்பத்தார் அனைவரையும் வெளியே அழைத்து கொண்டு வந்து அவர்கள் இஸ்ரவேல் பாளையத்துக்கு புறம்பே இருக்கும்படி பண்ணினார்கள். இப்படி அந்த தேசம் அழிஞ்சு போகுது, தேசத்தை அழி அழிக்கிறாங்க. ஆமாம், எரிகோ தேசம் அழிஞ்சு போகிறது. ஆனால் அந்த குடும்பம் பத்திரமாக பாதுகாக்கப்பட்டது, அந்த அவங்களுடைய விசுவாசம். அப்போ அந்த வேவுக்காரர் சொல்லியிருந்தாங்க, நீங்கள் அந்த வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும், வெளியில் இருக்கிறவங்க பாதுகாப்பு கிடைக்காது, அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் பாதுகாப்பு. அதனால் வந்து அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்கள பாதுகாத்துருவோம், நீங்கள் அதனால் எல்லாரையும் வீட்டுக்குள்ளே கூட்டி வச்சுட்டு அங்கே இருந்துடுங்க, அப்போ வந்து அப்போ தான் பாதுகாப்பு கொடுப்போம். அதே மாதிரி வீட்டுக்குள்ளே தான் இருந்தாங்க. எவ்வளோ கரிசனையாட்டு தன்னுடைய குடும்பத்தை, தன்னுடைய உயிரை, தன்னை எல்லாவற்றையும் காப்பாற்றினாங்க. அந்த வீட்டுக்குள்ளேயே தான் இருந்தாங்க. அவங்க கீழ்ப்படிதல் உள்ளவங்களாக இருந்தாங்க. இப்போ வந்து ஐ மீன் அடுத்து வந்து இவங்க விசுவாசிகள் லிஸ்டில் வர்றாங்க. எபிரேயர் பதினொன்றில் அநேக விசுவாசிகளை பற்றி சொல்லப்படும், மேகம் போன்ற திரளான சாட்சிகள். அதில் ஆபிரகாம் மாதிரி ஆபிரகாமுடைய சந்ததியில அவங்களும் ஒரு விசுவாச வீராங்கனையாக வராங்க. அதுதான் நம்ம ஏற்கனவே தலைப்பில் படித்த வசனம், எபிரேயர் பதினொன்று முப்பத்தி ஒன்று. விசுவாசத்தினாலே ராகாப் என்னும் வேசி வேவுக்காரரை சமாதானத்தோடு ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படியாதவருடைய சேதமாகாதிருந்தாள். ஆமென். அப்படி வந்து சேதமாகாம இருந்தாங்கன்னு பார்க்குறோம். அதாவது இவ அவிசுவாசிகளாகி கெட்டுப்போன அநேகர் உண்டு. அந்த ராஜ்யத்தின் புத்திரராகிய அந்த இஸ்ரவேல் ஜனங்கள், ஆமென், அவங்க வந்து அன்னைக்கு ஆமென் புறக்கணிச்சாங்க. அங்கே வந்து முறுமுறுத்தாங்க, மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக முறுமுறுத்தாங்க. அடுத்து இயேசு வந்தால் இயேசுவையும் ஏற்றுக்கொள்ளலை. இயேசுவையும் அவங்க ஆமென் இயேசு தான் உண்மையான இயேசு, ஆமென் பிதாவிடத்திலிருந்து வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்கள அவங்களுக்கு வெளிப்படுத்தின போதும் அவங்க வந்து அதை ஏற்றுக்கொள்ளலை. ஆமென். அதனால் இயேசு என்ன சொன்னார் தெரியுமா?
மத்தேயு எட்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம், அநேகர் கிழக்கிலும் மேற்கிலும் இருந்து வந்து பரலோக ராஜ்யத்தில் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என் என்பவர்களோடே பந்தி இருப்பார்கள். ராஜ்யத்தின் புத்திரரோ புறம்பான இருளிலே தள்ளப்படுவார்கள். அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆமாம், அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அங்கே வந்து கானானுக்கு போனோம், எவ்வளோ பெரிய அதிசயங்களெல்லாம் பார்த்தாங்க, அற்புதங்களெல்லாம் பார்த்தாங்க, எவ்வளோ ஆச்சரியமாக தேவன் எகிப்திலிருந்து அவங்கள விடுதலையாக்கி கொண்டு வந்தார். எல்லாவற்றையும் மறந்து போனாங்க, முறுமுறுக்கிறாங்க, தேவனுக்கு விரோதமாக முறுமுறுக்கிறாங்க, மோசேக்கு ஐ மீன் ஆரோனுக்கும் விரோதமாக முறுமுறுக்கிறாங்க. எல்லாரும் வந்து ஐ மீன் ஒரு நாலு மணிக்கூரில் போய் சேர வேண்டிய இடத்துக்கு நாற்பது வருஷம் கழிச்சு போனாங்க. ஆமீன். அதே மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. தேவனை நம்ம ஏற்றுக்கொள்கிறவங்களா இருக்கணும். தேவனை தேவன் தருகிற ஆமீன் வாய்ப்பை பயன்படுத்துகிறவர்களாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் தேவன் நம்ம நம்மை ஆசீர்வதிக்க முடியும். தேவனுடைய ஆசீர்வாதங்கள் இம்மையிலும் மறுமையிலும் நாம் பெற்றுக்கொள்வதற்கு எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் பாத்திரராக இருக்கும்போது பாத்திரராக இருப்பதற்கு தேவனை விசுவாசிகளாக இருக்கணும். எபிரேயர் மூன்று பதினெட்டு, பின்னும் என்னுடைய இளைப்பாறுதல் பிரவேசிப்பதில்லை என்று யாரை குறித்து ஆணையிட்டார்? கீழ்ப்படியாதவர்களை குறித்தல்லவா? ஆதலால் அவிசுவாசத்தினாலே அவர்கள் அதில் பிரவேசிக்க கூடாமல் போயிற்றென்று பார்க்கிறோம். அவிசுவாசத்தினால அவங்க பிரவேசிக்க கூடாமல் போயிட்டு, இயேசு நமக்காக ரத்தம் சிந்தி நம்மை மீட்டு கொண்டபடியினாலே நம்ம இயேசுவை ஏற்றுக்கொள்கிறவங்களா இருக்கணும். அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அவங்க வந்து புறமான இருளில் இருப்பாங்க, கிழக்கிலும் அது அந்த வாய்ப்பு தான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. புறஜாதியரான நமக்கு அந்த ஆமீன் அது வாய்ப்பு, ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கு. இந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்தணும். கிழக்கிலும் மேற்கிலும் இருந்து அநேகர் வந்து தேவனுடைய ராஜ்யத்தில் வருவாங்க, ராஜ்யத்தின் புத்திரரோ இரு இருளில் இருப்பாங்க அப்படின்னு இயேசு சொன்னார். இந்த ஸ்திரீக்கு என்ன ஆசீர்வாதம் கிடைத்தது? இந்த ஸ்திரீக்கு என்ன ஆசீர்வாதம்? முதல்ல அவங்க வந்து அந்த விசுவாசிகள் லிஸ்ட்ல வர்றாங்க. அவங்களுக்கு ஐ மீன் ஆபத்து இருக்கிறது அப்படின்னு அறிந்த பின்பு அவங்க அவன் கிரியையினால அவங்க கிரியை நடப்பிச்சாங்க. கிரியை செய்ததுனால ஐ மீன் அவங்க வந்து கிரியையினால ஐ மீன் அந் தேவனை ஏற்றுக்கொள்கிறாங்க. கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததாக இருக்கிறது. அதை வந்து யாக்கோபு இரண்டாம் அதிகாரத்தில் எழுதுகிறாரு. கிரியை உள்ள விசுவாசம்தான் அது செயல்படுகிறதா இருக்கிறது. விசுவாசம் செயல்படுகிறதா இருக்கணும். ஆமென்னா யாக்கோபு ரெண்டாம் அதிகாரம் இருபத்தஞ்சு, அந்தபடி ராகாப் என்னும் வேசியும் தூதர்களை ஏற்றுக்கொண்டு வேறு வழியாய் அனுப்பிவிட்ட போது கிரியையினால் அல்லவா நீதிமான்களாக்கப்பட்டார். ஆபிரகாம் தன்னுடைய மகனை ஐ மீன் பலி செலுத்த ஒப்பு கொடுத்தபடினாலே கிரியையினாலே அவர் வந்து ஐ மீன் விசுவாசத்தில் வல்லவரானார். அதே மாதிரி தான் ராகாபும் அவ அவங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்குது. ஐ மீன் அவங்களுக்கு ரிஸ்க் இருக்குது. அந்த அவங்களுடைய வாழ்க்கையே பிரச்சனை தான். அவங்க ஐ மீன் உயிருக்கே ஆபத்து தான். அந்த நேரத்திலையும் அவங்க அந்த அவங்கள ஏற்றுக்கொள்கிறாங்க. ரெண்டு வேவுக்காரனை ஏற்றுக்கொண்டு அவ அவங்களுக்கு இப்போ போதுமானதை செய்கிறாங்க. இதனால் வந்து இவங்களை விஸ்வ விசுவாசிகள் லிஸ்டில் வராங்க. யாக்கோபு எழுதும்போது கிரியினால் அவங்க விசுவாசித்தாங்க. கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. நம்ம வந்து தேவனுக்கு அது செய்வேன் இது செய்வேன் செய்வேன்னு சொல்லுதில்லை, நம்ம செயலில் காட்டணும். அப்போ தான் ஆசீர்வாதம் உண்டாகும். இனி ஒரு பெரிய ஆசீர்வாதம் இந்த அம்மா கிடைச்சது என்னன்னா, மத்தேயு ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், சல்மோன் போவாசை ராகாபினத்தில் பெற்றான், போவாஸ் ஓபேதை ரூத்தினத்தில் பெற்றான், ஓபேத் ஈசாயை பெற்றான். இந்த இயேசு கிறிஸ்துவனுடைய சரித்திரத்திலே இவங்க வராங்க. அதுதான் பெரிய விஷயம். தேவன் எல்லாரையும் ஏற்றுக்கொண்டு கொள்கிறார். புற அவர் பட்சபாதம் உள்ள தேவன் அல்ல, புறஜாதிகள் என்று புறம்பே தள்ளுகிற தேவன் அல்ல, இவங்களை ஏற்றுக்கொள்கிறார். இதுல வந்து சல்மான் என்குடைய மதிப்புக்குரிய ஒருவரை ஒருவரை ஒருவர் இந்த ராகாபை திருமணம் செய்கிறாங்க. ராகாபுக்கு அந்த இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த ஜீனியாலஜிலே வராங்க, வம்ச வரலாறுலே வர்றாங்க. வரும்போது ஐ மீன் சல்மோன் ரா போவாசை ராகபிடத்தில் பெற்றான். சல்மோன் என்கிற ஐ மீன் மதிப்புக்குரிய ஒருத்தருடைய மனைவியாகி கனம் பெற்றவளாக இந்த சகோதரி மாறினாங்க. அது இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த வம்ச வரலாறுலேயும் வர்றாங்க. தாவீது ராஜாவுக்கு ஐ மீன் முந்தின தலைமுறையாக இருக்கிறாங்க. தாவீது ராஜாவுக்கு முந்தின தலைமுறை யூதா கோத்திரத்துக்குள்ளேயே வந்துட்டாங்க. சல்மோன் என்கிற ஐ மீன் ஒரு மதிப்புக்குரிய ஒருத்தரை அவங்க ஐ மீன் கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம் அவங்களுடைய வாழ்க்கை மாறி போகுது. அது அடுத்த அந்த சல்மோன் தான் போவாஸை பெற்றுக்கொண்டான். போவாஸ் தான் ரூத்தினுடைய கணவர். அப்போ வந்து அந்த போவாஸ் ஓபேதை ரூத்தினத்தை பெற்றான், ஓபேஸ் ஈசாயை பெற்றான், ஈசாயை தாவீதை பெற்றான். இந்த ராஜ பரம்பரைக்கு அவன் முக்கியமான ஆள். யூதா கோத்திரத்துக்குள்ளேயே வந்துட்டாங்க. வந்து இயேசு கிறிஸ்துவுடைய அவன் அந்த வம்ச வரலாறுலையும் இவங்க வர்றாங்க. எவ்வளோ பெரிய சிலாக்கியம். அவங்க வந்து விசுவாசிக்காமல் இருந்தாச்சுன்னா கெட்டு போயிருப்பாங்க. நம்ம இன்றைக்கும் ஐ மீன் விசுவாசத்தோடு இருக்கணும். விசுவாசித்து தேவனை ஏற்றுக்கொண்டு தேவனுடைய பிள்ளைகளாக ஜீவிக்கணும். ஒரு நாளும் தேவனை விட்டு நம்ம பின்வாங்கவே கூடாது. தேவன் நம்ம தந்த ஆசீர்வாதங்களுக்கு நன்றி உள்ளவங்களாக இருக்கணும். தே இயேசு நமக்காக ரத்தம் சிந்தனை உணர்ந்து ஆமென் இயேசு ரத்தத்தின் பாதுகாப்புக்குள்ளே இருக்கணும். அந்த பாதுகாப்பு தான் நம்மை பரலோக ராஜ்யத்துக்கு கொண்டு போகணும். சாத்தானுக்கு இடமே கொடுக்கக்கூடாது. சாத்தானை ஆமென் எதிர்த்து மேற்கொள்கிறவர்களாக இருக்கணும். தேவன் தருகிற சூழ்நிலைகளை, தேவன் தருகிற வாய்ப்புகளை பயன்படுத்துகிறவங்களா இருக்கணும். தேவன் தாமே இந்த வார்த்தையில ஆசீர்வதிப்பாராக. அகிலமெங்கிலும் ஆண்டவர் இயேசு ஆட்சி செய்திடணும். அகிலமெங்கிலும் ஆண்டவர் இயேசு ஆட்சி செய்திடணும். ஆவியில் நிறைந்து சத்தியம் பேசும் சபைகள் பெருகிடணும். ஆவியில் நிறைந்து சத்தியம் பேசும் சபைகள் பெருகிடணும். என் சொந்த தேசம் இயேசுவுக்கே, என் சொந்த தேசம் இயேசுவுக்கே, இயேசுதான் வழி என்கிற முழக்கம் எங்கும் கேட்கணுமே. இயேசுதான் வழி என்கிற முழக்கம் எங்கும் கேட்கணுமே. இயேசுவின் பின்னால் நான் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன். இயேசுவின் பின்னால் நான் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன். ஜெபிப்போம். அன்பின் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அருமை பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல வேளைக்காக சோதரிக்கிறோம், துதிக்கிறோம். நீர் எங்களுக்கு காட்டின வழிகளுக்காக சோதரிக்கிறோம், துதிக்கிறோம் கர்த்தா. உம்முடைய ரத்தத்தையே எங்களுக்காக தந்து எங்களை மீட்டு கொண்டபடியாலுமே சோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். கர்த்தாவே, உமக்கென்று நாங்கள் வாழ எங்களை உதவி செய்ய வேணுமா ஜெபிக்கிறோம். ராகாபின் என்கிற அந்த வேசியை போல ஆமென் நாங்கள் கிரியை உள்ள விசுவாசம் உள்ளவர்களாக உம்மை பலமாக பற்றி பற்றி கொள்ளத்தக்கதாக, தேவன்தான் உண்மையான தேவன் என்பதை எல்லா இடங்களிலும் அறிக்கை செய்யத்தக்கதான கிருபை எங்களுக்கு தர வேணுமா ஜெபிக்கிறோம். இந்த பங் நம்மை இந்த ஜெபத்தில் பங்குண்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கணுமா ஜெபிக்கிறோம். வியாதியோடு இருக்கிறவர்களுக்கு தேவன்தாமே விடுதலை கட்டளையிட வேணுமா ஜெபிக்கிறோம். ஆமீன். ஆண்டவர், சாத்தாண்ட கட்டிலிருந்து ஜனங்களை விடுதலை ஆக்கணுமா ஜெபிக்கிறோம். பாவத்துக்குள்ளே இருக்கிறவர்களை விடுதலை ஆக்கணுமா ஜெபிக்கிறோம். அந்த ஆமீன் சகோதரிக்கு, ராகாப் என்கிற சகோதரிக்கு வாய்ப்பு கொடுத்தது போல ஒவ்வொருவரையும் ஆமீன் உம்முடைய அரசாட்சிக்குள்ளே கொண்டு வரணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தா. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கணுமா ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு எதிர்காலங்களையும் ஆசீர்வதிக்கணுமா ஜெபிக்கிறோம். விதவைகளையும் திக்கற்ற பிள்ளைகளையும் தேவன் தாமே ஆதரிக்க வேணுமா ஜெபிக்கிறோம். எங்களை ஒன்றுமில்லை கர்த்தாவே, எங்களை தாழ்த்தி உம்முடைய சமூகத்தில் தருகிறோம். சகல துதிக நம்மை மேல் நமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் அன்பு நிறைந்த பரம பிதாவே, ஆமென்.
ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம்.